Top ten most dangerous batsmen. Welcome to Arima Media. சில பேட்ஸ்மேன்கள் ஆட்டத்தின் போக்கை தங்கள் அதிரடி ஆட்டத்தால் மாற்றக்கூடியவர்கள். பத்தாவது இடத்தில் கீரியன் pollard, விக்கெட்டுக்கு மிக ஆபத்தான பந்தாட்ட வீரர். சிறிய ஓவர்களில் அதிக ரன்கள் அடிக்கும் திறன் கொண்டவர். ஒன்பதாவது இடத்தில் Glenn Maxwell, ஆஸ்திரேலியாவின் three sixty degree stroke hitter, ஒரு ஓவரில் அதிக ரன்கள் சேர்க்கும் ஆபத்தான வீரர். எட்டாவது இடத்தில் Yuvraj Singh, இந்தியாவின் சிறந்த பவர் ஹிட்டர், ஒரு ஓவரில் ஆறு சிக்ஸ்கள் அடித்த அனுபவம் கொண்டவர். ஏழாவது இடத்தில் Sanath Jayasuriya, இலங்கையின் ஆபத்தான ஓபனர், ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை சிதைக்கும் திறன் கொண்டவர். ஆறாவது இடத்தில் Brendon McCullum, நியூசிலாந்தின் ஆபத்தான வீரர், அதிரடியாக ஆடி அணியை உயர்த்தும் திறன் கொண்டவர். ஐந்தாவது இடத்தில் Adam Gilchrist, உலகின் முன்னணி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், கடுமையான தாக்குதல் பாணியால் பவுலர்களுக்கு சவால் தருபவர். நான்காவது இடத்தில் விரேந்தர் செவாக், இந்தியாவின் மாஸ்டர் பேட்ஸ்மேன், ஆபத்தான தொடக்க பேட்டிங் மற்றும் ரன்களை விரைவில் உருவாக்கும் திறன் கொண்டவர். மூன்றாவது இடத்தில் Chris Gayle, கரீபியன் சக்தி, பவர் ஹிட் மற்றும் அதிரடி ஸ்ட்ரோக்களால் உலகத்தையே நடுங்க வைத்தவர். இரண்டாவது இடத்தில் Shahid Afridi, power hit master, குறுகிய ஓவர்களில் அசாதாரண ரன்கள் அடைக்கும் ஆபத்தான வீரர். முதலாவது இடத்தில் A B de Villiers, Mister three sixty என்று அழைக்கப்படும் உலகின் மிக ஆபத்தான பேட்ஸ்மேன். எந்த ஓவரிலும் தாக்குதலை காட்டும் வீரர். அவர்கள் அனைவரும் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தும் திறனை உடையவர்கள். ஒவ்வொரு பேட்டிங் செஞ்சுரியும் அதிரடி ஸ்ட்ரோக்கும் அதிர்ச்சியான ரன்கள் ரசிகர்களை களங்கமாக ஆக்குகின்றன. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு arima media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.